சென்னை தியாகராயநகரில் உள்ள செ தெ நாயகம் மேல்நிலைப்பள்ளியின் மாணவர்களுக்கு பள்ளி நிர்வாகத்துடன் முன்னாள் மாணவர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் முன்னெடுப்பில் பள்ளி வேலை நாட்களில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்புகள் வரை பயிலும் மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டு வருகிறது. அதில் ஒரு பகுதியாக செ தெ நாயகம் தியாகராயநகர் மேல்நிலைப் பள்ளியில் கடந்த 1975ஆம் ஆண்டு பயின்ற முன்னாள் மாணவரான டி நகர் எஸ் குமார் அவர்கள் தனது பிறந்த நாளை முன்னிட்டு மாணவர்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்கி உணவு பரிமாறினார். செ தெ நாயகம் தியாகராயநகர் பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற மாணவர்களுக்கான இந்த காலை சிற்றுண்டி வழங்கும் நிகழ்வில் பள்ளியின் தலைமை ஆசிரியை ராஜேஸ்வரி உமாபதி, பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் சங்கத்தின் செயலாளர் ராஜசேகரன், பள்ளியின் ஆசிரியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தான் கல்வி பயின்ற பள்ளியின் மாணவர்கள் மற்றும் முன்னாள் மாணவர்கள் சங்கத்திற்கும் பள்ளி நிர்வாகத்திற்கும் தனது நன்றியினை தெரிவித்துக் கொள்வதாகவும், தனது பிறந்த நாளை முன்னிட்டு மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியது மகிழ்ச்சியளிப்பதாக குமார் அவர்கள் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து செ தெ நாயகம் மேல்நிலை பள்ளியில் நடைபெற்ற நன்னறிவு போதனை நிகழ்வில் பள்ளியில் பயிலும் மாணவர்கள், தலைமையாசிரியர், ஆசிரியர்கள், பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மேலும் கல்வி நன்னறிவு போதனை வகுப்பு குறித்து கூறிய பள்ளியின் தலைமையாசிரியர், தங்களின் பள்ளியில் வியாழக்கிழமை தோறும் மாணவர்களின் மொழி ஆற்றல், ஒழுக்க கட்டுப்பாட்டினை மேம்படுத்தல் மற்றும் நல்வழிப்படுத்தும் விதமாக இந்த நன்னெறி போதனை வகுப்புகள் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருவதாக தெரிவித்தார்.